அண்ணா பத்திரிக்கை நண்பர்களுக்கு காலை வணக்கங்கண்ணா இது ஒண்ணுமே இல்ல அதாவது ஒருவருடைய மடியில் வந்து கனம் இருந்தால் மட்டும்தான் வழியில் வந்து பயம் இருக்கும் இன்றைக்கி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு மாபெரும் தவறு செஞ்சுருக்கிறாங்க அதனால பயத்தில் இருக்கிறாங்க ஒரு ஜனநாயக முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் செய்யும் பொழுது குரல் வலையை நசுக்கு வேணும்னு நினைக்கிறாங்க

எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் ஆனால் தேதி சொல்ல மாட்டேன் இந்த காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லியிருந்தோம் அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைல பண்ணாரோம் சார் இப்போ பாஜக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக கலந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க சார் தடுப்பு காவலில் கைது பண்ணிட்டு இருக்காங்க இப்போ அடுத்தது உங்களையும் பண்றதுக்கான நடவடிக்கை இறங்கியிருக்கு அதில் பண்ணட்டுங்கண்ணா கைது பண்றது வந்து அவங்ககிட்ட வந்து பயம் இருக்கு நான் பேசக்கூடாது பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது காவல்துறை என்ன வேண்டுமானாலும் முயற்சி முயற்சிக்கணும்னா சொல்லிட்டு பாருங்க அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாமல் நடத்துவோம் அது இருபத்தி இரண்டாம் தேதியாவும் இருக்கலாம் வேற தேதியாவும் இருக்கலாம் யார் வீடாவும் இருக்கலாம் எங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்மாக் ஊழல்ல யார் குற்றவாளிகள் என்று நாங்கள் கருதுகின்றோமோ முதலமைச்சர் உட்பட எல்லோரையும் ஜனநாயக மறையில முறையில முற்றுகை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு அதனால நிச்சயமாக சொல்றாங்க டாஸ்மாக் கூழல்ல ஈடி சொன்னது ஆயிரம் கோடி முறைகேடுன்னு சொன்னாங்க அது மட்டும்தான் அதை விட அதிகமாக அண்ணே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலேங்கண்ணா ஆரம்பகால இசிஆர் அடிப்படையில் அரசியலை ஒழுக்குவது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நல்ல ஒரு அரசியலை கொண்டு வருவதற்கு ஒரு அச்சாணியாக அமையும் என்பதிலே முழு நம்பிக்கை எனக்கு அறிக்கைக்கு முன்பு அண்ணாமலவர்கள் ஆயிரம் கோடி புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிக்கை நடத்துறாங்க பேர் ஃபெடரல் அதுல என் மகாலிங்கம் எப்ப ஆயிரம் கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க ஜூனியவுடன் பத்திரிக்கை என்ன எழுதியிருக்கு பாருங்க மீடியால எத்தனை முறை நீங்க ஆயிரம் கோடி போட்டீங்க தெரியும் ஒரு அதிகாரி ரைடு பண்றாங்க உங்க மீடியால எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறீங்க நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி ஜெர்னலிஸ்டோட பேரை சொல்லி நான் சொல்றேன் எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இன்ஃபேக்ட் எனக்கு இது நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம் என்னோட கேல்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கேல்குலேட் பண்ணால் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தாண்டணும் ஆனால் நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன் அதனால் இன்னைக்கு ஈடு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அதை வச்சு நான் போகிறேன் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பட் என்னை பொறுத்தவரை இது டிப் ஆஃப் பக் ஒரு சின்ன துரும்பு தான் அந்த ஆயிரம் கோடி என்பது ஏன்னா அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை வச்சு

இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்னுடைய நீதிபதி கேட்குறாங்க நீங்க எல்லாம் அமைச்சரா தொடருக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு இவங்கெல்லாம் முன்னாடி வந்து காந்தியவாதி வேஷம் போடுறாங்க காமராஜர் போலவங்க ஒரு ஊழல் கேபினெட்டில் தலையிலிருந்து கால்வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு ஊழல் பேர் வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு அந்த சார்ஜ் ஷீட் பாருங்க சுப்ரீம் கோர்ட் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தவர் டிரான்ஸ்போர்ட்ல எத்தனை முறை பெயில் ஆச்சு ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அதனால இவர் சொல்வதெல்லாம் நம்ம இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை நான் சொல்வது முதலமைச்சர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க டாஸ்மாக்கு வழக்கில் முதல் குற்றவாளியாக மூகே மூகா ஸ்டாலின் எம்கே ஸ்டாலின் அத்யூஸ் நம்பர் ஒன் டாஸ்மாகில் இருக்கணும் ரெண்டாவது குற்றவாளி தான் பாலாஜி ஏன்னா பாலிசியை டிசைன் பண்ணி கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தானே என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறார் தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை ஒரு நிமிஷம் இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்க எங்கோட நீங்க வாங்க எந்த பக்கம் வேணாலும் ஒரு ஒரு வேணாலும் வந்து சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டதா இருபத்தி அஞ்சுல போடப்பட்டதான் முக்கியம் இல்லை இந்த முழு டாஸ்மாக இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள் மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க செந்தில் பாலாஜி அக்யூஸ்டான ஆன பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தான போது அந்த காப்பியை தொடர்ந்து எஃப்ஐஆர் எப்போ போட்டாங்கன்னு அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும் இல்ல ஒரு புகார் வந்து அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும் அதுகளெல்லாம் எடுத்து வச்சு இப்படி சொல்ல முடியுமா ஏன்னா நாங்களே அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க யாருங்கண்ணா அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருந்த வெள்ள பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல அன்பு சகோதரர் அண்ணன் நீங்க சொல்றது போல அமைச்சர் பண்ணி இருந்தால் பேப்பர் தாக்கல் பண்ணட்டும் டாஸ்மாக் இவ்ளோ புகார் வந்திருக்கு இவ்ளோ நடவடிக்கை எடுத்திருக்கோம் இவ்ளோ பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் இவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கோம் இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மாக் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்க வைக்கிறீங்க அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியை நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டு நாற்பத்தி எட்டு சதவீதம் நாற்பத்தி எட்டு சதவீதம் வளர்ச்சிங்க வளர்ச்சி திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபருடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கானா முதலமைச்சர் கைது செய்யப்பட வாய்ப்பு எனக்கு தெரியாதுங்கண்ணா முதலமைச்சர் குற்றவாளிங்கண்ணா அவருடைய கண் பார்வைக்கு தெரியாது பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் வலியை நசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறார் அவருக்கு பயம் அவருக்கு எங்கேயோ பயம் அவர் வீட்டுக்குள்ள பயம் அதைத்தான் நான் சொல்லுவாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது யூகம் இது முதலமைச்சருடைய நடவடிக்கை பிஹேவியர் இருந்து எதற்காக இத்தனை ஆரம்பிக்கணும் எதற்காக கடந்த ஒரு மா ஒரு மாத காலமாக பதட்டத்தில் இவ்வளவு வேலை செய்யறாரு இவ்வளவு பயந்து போய் என் முதலமைச்சர் இருக்கணும்

டிவிஎஸ்சி மாநில அரசு கீழே இருக்கிறாங்க டிவிஎஸ்சி வச்சு நீங்க கட்சி நண்பர்கள் நச்சுக்கிறீங்கன்னு நாங்க சொல்லாமல் அது பாயிண்ட் இல்லனே அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க கோர்ட்டுக்கு போங்க அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க ஜாமீனுக்கு போங்க அதை வைத்து கோர்ட் நாயம் சொல்லட்டும் இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன எந்த விதத்தில் நியாயம் என்னாது

இங்கே எங்கேயா இருந்தாலும் கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறது கவிதா அவர்களாக இருக்கட்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும் தமிழ்நாட்டில் யாரு கைது செய்யப்பட்டாலும் அவர்களாக இருக்கட்டும் தவறு செஞ்சிருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க இவங்க பண்ண பட்ஜெட் டிராமா சிம்பிள் டிராமா எல்லாமே இடியினுடைய ரயிலை டைவெர்ட் பண்றதுக்காக தான் இவங்க பண்றாங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்கண்ணா இவங்க பண்ண அந்த ஒரு மாசமா பண்ண டிராமாவே இடியினுடைய ரயிலை டைவர்ட் பண்றதுக்கு தான் இவங்க அந்த டிராமா பண்ணிருக்காங்க தலைவா நான் முன்னாடி போறேன்